ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு ஜீவபாதை எழுப்புதலின் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். ஜேசி ஸ்டார் டிவி சார்பாகவும் உங்களை அன்போடு வாழ்த்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். வியாதிகளை குணமாக்குறவர், நோய்களை நம்மை விட்டு அகற்றுகிறவர், வியாதிகளை விலக்கி நல்ல சுகத்தை கொடுக்கிறவர், ஆரோக்கியத்தை கொடுக்கிறவர், சௌக்கியத்தை கொடுக்கிறவர். எல்லா பிரச்சனைகளிலும் அவர் உன்னிப்பாக கவனித்து அவர் உங்களை விசாரித்து உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்களுடைய கணவருக்கு, உங்க மனைவிக்கு, உங்க பேர பேத்திகளுக்கு, உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு, உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு அவர் நிச்சயமாக அற்புதமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரை நம்புகிற பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிடுகிறது கிடையாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு விதமான நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லுகிறார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. உங்கள் நம்பிக்கை ஆண்டவர் மேல இருக்கணும். நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். நம்பிக்கையோடு உபவாசம் போட வேண்டும். நம்பிக்கையோடு விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார், என்னை எப்படி காப்பாற்றுவார், என் குடும்பத்தை காப்பாற்றுவார் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவருடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவன் பதறான் என்று எழுதுகிறார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசி விசுவாசிப்பதனால் பிணியாளிகள் என்ன செய்வார்கள்? ரட்சிக்கப்படுவார்கள். அவங்க விசுவாசத்தை முதன்மையான இடத்துல, நம்பிக்கையை முதலாம் முதன்மையான இடத்துல, கர்த்தர் மேல வைக்கிற அன்பை முதன்மையான இடத்துல நீங்களும் நானும் காண்பிக்கிறவர்களாக, வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். எல்லா வார்த்தைகளையும் விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைகள், மனுஷனுடைய வார்த்தைகளை அல்ல, மனுஷனுடைய கோட்பாடுகளை அல்ல, தேவனுடைய வார்த்தைகளை, தேவனுடைய வசனங்களை, கோட்பாடுகளை நீங்களும் நானும் விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். தேவன் மீது அளவில்லாத அன்பை பிரதிபலிக்க வேண்டும். அல்லேலூயா.
ஆண்டவர் தன்னை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு, தன்னை சார்ந்து தன்னையே நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக உதவி கரத்தை நீட்டுகிறவர். அவர் நிச்சயமாக உதவி செய்வார். திருமண தடைகளை நீக்கி குழந்தை பாக்கியங்களை கொடுக்கிற தேவன், திருமண தடைகளை நீக்கி திருமணங்களை நிறைவேற்றி தருகிற தேவன், நல்ல வரன்களை கொண்டு வந்து சேர்ப்பார். நல்ல வீடு வாசல்களை ஏற்படுத்தி தருவார். வீடுகளிலே குடும்பங்களிலே இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர் சரி பண்ணுகிறவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் சரி செய்ய முடியும். வாழ்க்கையில நமக்கு அதிகமாய் தேவைப்படுவது அமைதி தேவை. அமைதியை கடைபிடிக்க வேண்டும், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இன்னும் அதிகமாக நம்முடைய காரியங்களை பெற்றுக் கொள்ளுவதற்கு, நம்முடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளுவதற்கு நாம் ஆண்டவர் சமூகத்துல ஜெபத்தோடு அனுதினமும் காத்திருக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்தில உபவாசமிட்டு நீங்கள் ஜெபித்தால், உபவாசமிட்டு தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்தால் நிச்சயமாக உங்களுடைய காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். பிள்ளைகளுடைய காரியங்கள் கைகூடும். வீட்டில் உள்ள நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை, நீங்கள் விரும்புகிற காரியத்தை, நீங்கள் ஆசைப்படுகிற காரியத்தை ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். ஆவியானவர் தாமே உங்களுக்காக ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து உங்களுக்கு சத்துரு வெள்ளம் போல எழும்பி வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றி உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறவராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ சும்மா இரு, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பரிசுத்த வேதத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த எல்லா வசனங்களையும் நாம நம்ப வேண்டும். எல்லா வசனங்களையும் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவருடைய ஆராதனையிலே தவறாமல் ஒழுங்கும் கிரமமுமாயும் நாம் கலந்து கொள்வோம் என்று சொன்னால் அதற்குரிய பலனை பரலோகம் நிச்சயமாக நமக்கு கொடுக்கும். தேவனுடைய சமூகத்திலே என்ன விதமான வேண்டுதலாய் இருந்தாலும், என்ன விதமான விண்ணப்பங்களாய் இருந்தாலும் கண்ணீரோடு அவர் பாதத்திலே அமர்ந்து கதறுகிற பொழுது ஆண்டவர் உங்கள் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறவர். அவர் உங்கள் கண்ணீரை அற்பமாக எண்ண மாட்டார். உலகத்தை போல உறவுகளைப் போல உங்களுடைய கண்ணீரை பார்த்து அவர் அலட்சியமாய் கடந்து போக மாட்டார், ஏளனப்படுத்த மாட்டார்.
ஆண்டவர் உங்களை கவனித்து உங்கள் கண்ணீரை விசாரித்து உங்கள் கண்ணீரை எண்ணி அந்த கண்ணீருக்கேற்ற பலனை பதிலை கர்த்தர் வெளிப்படுத்துவார். யாரு கைவிட்டாலும் நண்பர்கள், உறவுகள், சொந்தங்கள், உடன்பிறப்புகள் யார் கைவிட்டாலும் இயேசு ஒருபோதும் ஒருவரையும் கைவிடவே மாட்டார். ஆனால் நாம் அவரை பற்றி கொள்ள வேண்டும், அவரை பிடித்து கொள்ள வேண்டும். ஒருவேளை சில நேரங்களிலே பலவீனத்திலே சுகவீனத்தில் இருக்கிற பொழுது டாக்டர்கள் கைவிட்டு விடுவார்கள், மருந்து மாத்திரைகள் எல்லாம் கைவிட்டு விடும். ஒருவேளை சூழ்நிலைக்கு ஏற்ப மருந்து மாத்திரைகள் கிடைக்காமல் போகலாம். ஆனால் அந்த நேரத்துல வசனமே நமக்கு திருமருந்தாக அருமருந்தாய் காணப்படும். ஆண்டவரே, நான் உம்முடைய வார்த்தையை, உம்முடைய வசனத்தை நான் நம்புறப்பா. உம்முடைய வசனமே எனக்கு மருந்து, உம்முடைய வசனமே எனக்கு மாத்திரை என்று சொல்லி கர்த்தருடைய வசனத்தை அருமருந்தாக திருமருந்தாக எண்ணி நீங்கள் அதை அறிக்கை செய்கிற வேளையில, ஆண்டவரை பாடி துதிக்கிற வேளையில அவருடைய வசனம் உங்களை குணமாக்கிவிடும். அவருடைய வார்த்தை உங்களை ஸ்தோத்திரம் சுகமாக்கிவிடும். கர்த்தருடைய வசனம் உங்களை விடுதலையாக்கிவிடும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படி சத்திய வசனம் உங்களை விடுதலையாக்கிவிடும், உங்கள் பிள்ளைகளை விடுதலையாக்கிவிடும். எப்பேற்பட்ட எந்த நிலையில கட்டப்பட்டிருந்தாலும் சத்திய வசனம் கட்டுகளை அவிழ்த்துவிடும், நுகத்தை முறித்துவிடும். எப்பேற்பட்ட வியாதியாயிருந்தாலும் கொள்ளை நோயாயிருந்தாலும் அந்த வசனம் உங்களை குணமாக்கிவிடும். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் தான் சொல்லியிருக்கிறார், என் வார்த்தையை அனுப்பி குணமாக்குவேன் என்று சொல்லி. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எந்த உறுப்புல என்ன பாதிப்பு இருந்தாலும் அதை ஆண்டவர் தம்முடைய தழும்புகளால் சுகமாக்குவார். தம்முடைய தழும்புகளால் உங்களை குணமாக்குற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. சோ கர்த்தர் நல்லவர், அவர் அற்புதமானவர், அதிசயமானவர், ஆச்சரியமானவர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அவர் சர்வ வல்லவர், அவர் மகிமையான தேவன், அவர் மகத்துவமுள்ள தேவன், அவர் நீதி உள்ள தேவன், அவர் பரம வைத்தியர். தகப்பனுக்கு தகப்பனாக, தாய்க்கு தாயாக கூட இருந்து உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து தாங்கி சுமந்து நடத்துகிற தேவன். ஒருபோதும் அவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் உறவுகளை, உங்க பிள்ளைகளை கைவிடவும் மாட்டார், மறக்கவும் மாட்டார். அல்லேலூயா. சோ கர்த்தர் நல்லவர். சங்கீதம் நூத்தி பதிமூன்று ஏழு சொல்லுகிறது,
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இங்கே அழகாக வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் தூக்கி விடுகிறவர், ஆண்டவர் உயர்த்துகிறவர். பாருங்க, ஸ்தோத்திரம். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிற தேவன்.
எளியவனை குப்பையிலிருந்து ஆண்டவர் உயர்த்துகிற தேவன். ஒருவேளை சிறியவனாகிய அந்த லிஸ்ட்ல நீங்களும் இருக்கலாம், நானும் இருக்கலாம். ஒருவேளை இங்க யாராவது கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவேளை சிறியவனை போல நீங்கள் இருக்கலாம். புழுதியிலே கிடக்கிறது போல அநேகர் சொல்லலாம். உதவியற்ற நிலையிலே, ஆதரவற்ற நிலையில நீங்கள் இருக்கலாம். இனி நம்மளால ஒண்ணு செயல்பட முடியாது, நம்மளால இனி எதை சாதிக்க முடியாது, நமக்கு உதவுவார் இல்லை, நமக்கு நன்மை செய்வார் இல்லை, நமக்கு நம்மை ஆதரிப்பதற்கு ஆறு ஆளு இல்லை என்று சொல்லி புழுதியை போல நீங்கள் கிடக்கலாம். உதவி உதவியற்றவர்களாக அந்த காலம் வருகிற பொழுது எனக்கென்று எனக்கு எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில எப்படியாவது என்னை யாருமே காப்பாற்ற மாட்டார்கள், நான் எப்படியாவது மரித்து ஆண்டவர் சமூகத்தை போய் சேர்ந்து விட வேண்டும் என்று சொல்லி வருத்தத்திலே படுத்து கிடக்கலாம். அது மாத்திரமல்ல அன்பு தேவ பிள்ளைகளே, புழுதியில தூக்கி விடுகிறவர் உங்களை கண்டுகொள்ளாமல், உங்களை பார்த்தும் பாராமல், அறிந்தும் அறியாதவர்களைப் போல கடந்து போவார்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களை தூக்கி விடுகிற தேவனாயிருக்கிறார். நீங்கள் புழுதியிலிருந்து, ஸ்தோத்திரம், சிறியவனை நீங்கள் விழுந்துட்டீங்க, ஏதோ ஒரு சூழலில், ஏதோ ஒரு பிரச்சனையில, ஏதோ ஒரு கஷ்டத்துல, ஏதோ ஒரு நஷ்டத்துல விழுந்து கிடக்கலாம். இனி அவ்வளவுதான், இவனால் எழுந்திருக்க முடியாது, இதிலிருந்து மீண்டு வர முடியாது, இதிலிருந்து இவனால தப்பித்து வர முடியாது, இதிலிருந்து இவனால கடந்து வர முடியாது, இவன் எல்லாம் அதுல இருந்தே இவன் ஆட்டோமேட்டிக்கா இனிமே அவன் காணாமலே போயிருவான், அழிஞ்சு போயிருவான், அவ்வளவுதான் அவனுடைய வாழ்க்கை, அவ்வளவுதான் என்று அநேகர் முடிவு கட்டலாம். காற்று வருகிற பொழுது தெருவில் கிடக்கிற புழுதி ஆட்டோமேட்டிக்கா எப்படி பறந்து போகுமோ, காணாமல் போய்விடுமோ, அது போல இவன் காணாமல் போய்விடுவான். ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவன் காணாம போயிருவான், இனி அவ்வளவுதான் என்று முடிவு கட்டுகிற மக்களுக்கு மத்தியிலே சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவர். புழுதிக்கு ஒப்பான சூழ்நிலையில் இருப்பீர்கள் என்று சொன்னால், புழுதிக்கு ஒப்பான சூழ்நிலையில விழுந்து கிடப்பீர்கள் என்று சொன்னால், உங்களை யாருமே கண்டுகொள்ளவில்லை, சிறியவர்களாக இருக்கலாம், எளியவர்களாக இருக்கலாம். நீங்கள் ஸ்தோத்திரம், ஆண்டவர் எந்த இடத்திலும் கனமற்றவர்களாய், தகுதியற்றவர்களாய், ஏழ்மை நிலையிலே தாழ்மையின் வடிவத்தில் இருக்கலாம். உங்களை நெருங்குவார் இல்லை, கேட்பார் இல்லை, விசாரிப்பார் இல்லை, ஒரு புழுதியை போல கிடக்கலாம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை தூக்கி விடுகிறவர். சிறியவனை புழுதியிலிருந்து ஆண்டவர் தூக்கி விடுகிறவர்.
உங்க கண்ணீரிலிருந்து, கவலையிலிருந்து, வருத்தத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து, வியாதியிலிருந்து, கடனிலிருந்து, கஷ்டத்திலிருந்து மீட்பதற்கு ஆள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை இப்படிப்பட்ட புழுதிக்கு சமமான காரியத்திலிருந்து உங்களை தூக்கி நிறுத்துகிறவர். உதவியற்ற நிலையில் இருக்கிற, ஆதரவற்ற நிலையில் இருக்கிற சிறியவர்களாகிய உங்களுக்கு ஆண்டவர் ஸ்தோத்திரம் நிச்சயமாய் அற்புதம் செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர், ஆச்சரியங்களை செய்கிறவர். நிச்சயமாய் ஒரு நாள் உண்டு, ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்துவார். அல்லேலூயா. நிச்சயமாக கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். என்னை தூக்கி விடுவதற்கு ஆள் இல்லை, என்னை தூக்கி ஆளாக்குவதற்கு ஆள் இல்லை, என்னை தூக்கி உருவாக்குவதற்கு ஆள் இல்லை. நான் விழுந்து கிடக்கிறேன், அங்க விழுந்த இங்க விழுந்த என்னால எனக்கு தூக்கி விடுவதற்கு ஆள் இல்லை, எனக்கு பொருளாதாரத்தில் என்னை தூக்கி விட ஆள் இல்லை, குடும்ப வாழ்க்கையில என்னுடைய தொழில என்னை தூக்கி விட ஆள் இல்லை என்று சொல்லி விழுந்து கிடக்கிறீர்களா? மனமுடைந்து கிடக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறது போல் நான் உன்னை உன் வாழ்க்கையிலே உன்னை தூக்கி நிறுத்துவேன். உன்னுடைய பொருளாதாரத்திலே, உன்னுடைய தொழிலிலே, உன்னுடைய வருமானத்திலே, உன் குடும்பத்திலே உன்னை நான் தூக்கி விடுவேன், உன்னை தூக்கி உயர்த்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவருங்க. நம்ம விழுந்துட்டோம்னா தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாம இருக்கலாம். ஒருவேளை வறுமையில விழுந்து கிடக்கலாம், வெறுமையில, தரித்திரத்துல, கடன்ல, வியாதியில விழுந்து கிடக்கலாம். இவ்வளவுதான் இனி முடிஞ்சதுன்னு சொல்லி எல்லாரும் போகலாம். நம்மை கடந்து போகி விடலாம், மறந்து போகலாம், வெறுத்து போகலாம். ஆனால் அப்படியெல்லாம் ஆண்டவர் நம்மளை கடந்தும் போக மாட்டார், நம்மளை மறந்து போக மாட்டார், நம்மளை வெறுத்தும் போக மாட்டார். நம்மளை வந்து தேடி வந்து தூக்கி விடுகிற தேவனாயிருக்கிறார். பொழுதிலே கிடப்போம், தள்ளப்பட்டு கிடப்போம், மறக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு கிடப்போம். ஆண்டவர் நம்மை தூக்கி விடுகிற தேவன். நிச்சயமாய் உங்களை பொருளாதாரத்திலே ஆசீர்வாதத்திலே கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார். ஆண்டவராலே கூடாத காரியம் ஒன்றுமல்ல. யாருமே இல்லை என்று வருத்தப்படாதுங்க, ஆண்டவர் இருக்கிறார். யாருமே என்னை கவனிக்கவில்லை என்று வருத்தப்படாதுங்க. இயேசு உங்களை ஒவ்வொரு நாளும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்துக்கு யாருமே இல்லையே, என் குடும்பம் இன்னும் அடிமட்டத்திலே இருக்கிறதே, என்றைக்கு என் குடும்பத்தை தூக்கி விடுவார்கள், என் பிள்ளைகளை தூக்கி விடுவார்கள் என்று சொல்லி வருத்தத்தோடு இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்க பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை தூக்கி நிறுத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை தூக்கி நிறுத்தினவர், உங்களுடைய குடும்பத்தை தூக்கி நிறுத்துகிறவர், உங்களுடைய ஊழியத்தை தூக்கி நிறுத்துகிறவர், புழுதியில கிடக்கிற சிறியவனை தூக்கி தூக்கி நிறுத்துகிற கர்த்தர் உங்களையும் என்ன சூழ்நிலையில் விழுந்து கிடந்தாலும் தூக்கி நிறுத்துகிறவராய் இருக்கிறார். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை தூக்கி நிறுத்தின கர்த்தர் விழுந்து போன உங்கள் வாழ்க்கையை, விழுந்து போன உங்கள் பொருளாதாரத்தை, விழுந்து போன உங்கள் பணத்தை, பொன்பொருளை, அழிந்து போன எல்லாவற்றையும் மறுபடியும் பெற்றுக் கொள்ளத்தக்கதாய் உங்களை விழுந்து போன உங்களை தூக்கி நிறுத்துகிற கர்த்தராய் இருக்கிறார். அல்லேலூயா. முதலாவது எளியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிற தேவன். இரண்டாவது காரியம், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர். அல்லேலூயா. உயர்த்துகிற தேவன். எல்லாரும் உங்களை தள்ளி விட்டிருக்கலாம். இவன் ஒண்ணுமே ஒது ஒண்ணுக்குமே உதவ மாட்டான், ஆக மாட்டான், இவன் லாய்க்கி இல்லை, இவன் தகுதி இல்லாதவன் என்று உங்களை ஓரங்கட்டி இருக்கலாம். உங்களை ஒருவேளை லாய்க்கு இல்லாத ஆளுன்னு புறம்பே தள்ளிவிட்டு குப்பையில போடப்பட்டது போல, ஒன்றுக்குமே ஆகாத குப்பை தொட்டியில போடப்பட்டது போல, ஒருவேளை குடும்பத்தாரால், உறவுகளால், நண்பர்களால், ஸ்தோத்திரம், யாரோ ஒரு உறவின் நிமித்தமாக, யாரோ ஒருவர் நிமித்தமாக, அல்ல அல்லது குடும்பத்தின் நிமித்தமாக, ஊராரால் நீங்கள் ஒதுக்கப்பட்டு ஒன்றுக்கு உதவாதவன் என்று சொல்லி, எதற்குமே லாக்கி இல்லை என்று சொல்லி உங்களை ஓரங்கட்டி உங்களை அப்புறப்படுத்தியிருப்பார்கள் என்று சொன்னால், குப்பையில கிடக்கிறது போல உங்களுடைய நிலைமை இருக்குமானால், என் தேவனாகி கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீதான் எனக்கு வேண்டும், நான் உன்னை தூக்கி நிறுத்துகிறேன். நான் உன்னை தூக்கி குப்பையிலிருந்து நீ ஆகாத ஒன்றை, ஆகாத கல்லுதான் மூளைக்கு தலைக்கல்லாயிற்று என்றது போல, ஒருவேளை நீ ஆகாதவனாக, நீ ஆகாதவனாக உறவுகளால், சொந்தங்களால், பந்தங்களால் நீ ஒதுக்கி தள்ளப்பட்டு நீ வீசப்பட்டு இருப்பாய் என்றால், உன்னை ஒரு ஒன்றுக்குமே ஆக மாட்டேன் என்று வெறுத்து தள்ளப்பட்டு இருப்பாய் என்று சொன்னால், கர்த்தர் சொல்லுகிறார், எந்த இடத்திலே நீ தள்ளப்பட்டாயோ, எந்த இடத்திலே மறக்கப்பட்டாயோ, எந்த இடத்திலே வெறுக்கப்பட்டாயோ, எந்த இடத்திலே நீ அவமானப்பட்டாயோ, எந்த இடத்திலே தலை குனிந்தாயோ, ஆண்டவர் சொல்லுகிறார், குப்பையில கிடக்கிற உன்னை தூக்கி உயர்த்துகிறவர் என்று சொல்லுகிறார். உன் வாழ்க்கையை உயர்த்துவார், உன் வாழ்வா வாழ்வாதாரத்தை உயர்த்துவார், உன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவார், உன்னுடைய பெயர் புகழை மறுபடியும் உயர்த்தி நிறுத்துவார். உன் பேரும் புகழும் உன்னுடைய எல்லா காரியங்களும் அழிந்து குப்பைக்கு ஒப்பாய் கிடக்குமானால் மறுபடியும் தூசி தட்டி என் ஆண்டவர் உன்னை குப்பையிலிருந்து தூக்கி மறுபடியும் உன்னை கோபுரத்தில் வைக்கும்படியாய், சிங்காசனத்தில் உட்காரும்படியாய், ராஜாக்களுக்கு முன்பாக பிரபுகளுக்கு முன்பாக உன்னை உட்கார வைக்கும்படியாய் கர்த்தர் உன்னை புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து தூக்கி உயர்த்துகிற கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நிச்சயமாய் உன்னை உயர்த்துவார். யாரெல்லாம் உன்னை கேலி செய்தார்களோ, யாரெல்லாம் உன்னை ஏளனம் பண்ணினார்களோ, யாரெல்லாம் உன்னை அற்பமாக நினைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை கேவலமாக பேசினார்களோ, அவர்களுடைய மத்தியிலே கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உன்னை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உன்னை உயர்த்துவார்.
உயர்வு கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஒருவேளை இன்னைக்கு குப்பை தொட்டியில கிடக்கிறது போல நீ கிடப்பா என்று சொன்னால், ஒரு நாள் வரும், அவருடைய வேளை வரும், உன்னை தேடி வந்து உன்னை தூக்கி எடுத்து உன்னை தூக்கி வீசினவர்கள் மத்தியிலே உன்னை தூக்கி நிறுத்துகிற தேவனாயிருக்கிறார். உன்னை தூக்கி உயர்த்துகிற தேவன். எளியவனை புழுதியிலிருந்தும் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் தூக்கி உயர்த்துகிற கர்த்தர் நிச்சயமாக ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். உன் குடும்பத்தை உயர்த்துவார், உன் பிள்ளைகளை உயர்த்துவார், உன் வாழ்வாதாரம், ஆசீர்வாதம், பாதுகாப்பு, உன் சுகமெல்லாம் உயர்வு, உன் நீடிய வாழ்வு உயர்வு, தீர்க்காயுசை கொடுத்த உன் வாழ்க்கையை ஆண்டவர் உயர்த்தி தருவார். தேவ பிள்ளையே, உன்னை யாரு என்ன பேசினாலும் கவலைப்படாது. யார் உன்னை அற்பமாய் நினைத்தாலும் கவலைப்படாது. கடன் வாங்கிட்டான், இவனால மேல முடியாது, இனி அவ்வளவுதான் என்று நினைத்தாலும் பரவாயில்லை. ஆண்டவர் உன்னை மறுபடி உயர்த்துவார். எல்லா வியாதியும் குணமாக்கி, எல்லா நோயையும் குணமாக்கி, எல்லா கடனையும் அடைத்து மறுபடியும் உன்னை உயர்த்துவார். மறுபடியும் உன்னை கொடுக்கிறவனாக, ஆரோக்கியம் உள்ளவனாக, பலசாலியாக உயர்த்துவார். தேவன் ஊழியத்திலே உயர்த்துகிறவர், குடும்பத்திலே உயர்த்துகிறவர், சமுதாயத்திலே உயர்த்துகிறவர், தேசத்திலே உயர்த்துகிறவர். அதிகாரிகளுக்கு முன்பாக, அதிபதிகளுக்கு முன்பாக, ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கத்தக்கதாக கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். கர்த்தர் உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார். கர்த்தர் உன் பொருளாதார தரத்தை உயர்த்துவார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். யார் வெறுத்தாலும், யார் மறந்தாலும், யார் ஒதுக்கினாலும், ஒருவேளை உங்களை குப்பை என்று தள்ளினாலும் ஆண்டவர் உங்களை தூக்கி உயர்த்துகிறவர், உங்களை தூக்கி எடுத்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாய் தூக்கிவிட்டு உங்களை ஆண்டவர் உயர்ந்த வாழ்க்கை கொடுப்பார். உன்னதமான ஆசீர்வாதங்களை தந்து உங்களை உயர்த்துவார். இன்னைக்கு எப்படிப்பட்ட, ஒருவேளை அந்த சிறியவனை போல, ஒருவேளை இந்த எளியவனை போல தூசியிலும் புழுதியிலும் நீ கிடப்பாய் என்று சொன்னால் உன்னை தூக்கி எடுத்து உன்னை உயர்த்துவார். உன் வாழ்க்கையை கர்த்தர் கட்டமைத்து மாற்றி அமைத்து தருவார், மேன்மைப்படுத்துவார். மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அதிகமாய் உனக்கு கொடுத்து கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். நீ கீழாகாமல் மேலாகுவாய். அல்லேலூயா.
அப்படிப்பட்ட உயர்வை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். உயர்மா உயரமான லட்சியத்தை அடையத்தக்கதாக ஒரு உயர்ந்த இடத்துல உன்னதமான ஆசீர்வாதத்துல உன்னை கொண்டு போய் உட்கார வைத்து ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். உன் வாழ்க்கை தரம் உயரும், உன் குடும்பம் உயரும், உன் பிள்ளைகள் உயர்வார்கள். எல்லாருக்கும் உயர்வு உண்டு. ஆசீர்வாதத்தின் உயர்வு, மேன்மையின் உயர்வு, பாதுகாப்பின் உயர்வு நிச்சயமாய் உண்டு. அல்லேலூயா. ஆண்டவர் இந்த நேரத்தில் சொல்லுகிறார், மகனே மகளே, சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கிறவர், எளியவனை குப்பையிலிருந்து தூக்கி உயர்த்துகிறவர். நிச்சயமாய் உங்களை தூக்கி விட்டு ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். இன்றைக்கு இருக்கிற நிலைமை தலைகீழ இருக்கலாம், எதிரடையாக இருக்கலாம், துரத்தப்பட்ட வாழ்க்கை வெறுக்கப்பட்ட ஒரு சூழலுக்கா சூழலுக்கேற்றார் போல் இருக்கலாம். ஆண்டவர் சகலத்தையும் மாற்றி உங்களை தூக்கி உயர்த்துகிற தேவன், உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர், மறுபடியும் உங்களை தூக்கி நிறுத்துவார். தாவீதின் கூடாரத்தை தூக்கி நிறுத்தின கர்த்தர், வீழ்ந்து போன கூடார தாவீதின் கூடாரத்தை தூக்கி நிறுத்தின கர்த்தர், வீழ்ந்து போன குடும்பத்தை உன் வாழ்க்கையை மறுபடியும் தூக்கி நிறுத்துவார். அழிந்து போன உன் ஆசீர்வாதங்களை மறுபடியும் புதுப்பித்து தூக்கி நிறுத்துவார். உனக்கு உயர்வை தருவார், உயர்வை தருவார். தலைகுனிந்த இடத்திலே, அவமானப்பட்ட இடத்திலே, ஓ ஸ்தோத்திரம், வெளியே காலி பண்ணி போன இடத்தை, விட்டு போன இடத்திலே, எந்த இடத்திலே அவமானப்பட்டாயோ, எந்த இடத்திலே தலைகுனியாயோ, அந்த இடத்திலே கொண்டு போய் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். இயேசு உன்னை கைவிட மாட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, உலகத்தில் யாரு கைவிட்டாலும், யார் மறந்தாலும், யார் வெறுத்தாலும், இயேசு உங்களை தூக்கி நிறுத்தி உங்களை உயர்த்துகிற தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். கண்களை மூடுவோமா? கிருபை நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த நல்ல ஆண்டவரை வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை ஆண்டவரே, சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் தூக்கி உயர்த்துகிற தேவனாயிருக்கிறீர். உங்க பிள்ளைகள் எளியவனைப் போலவும் சிறியவனைப் போலவும் தங்கள் வாழ்விலே வாழ்க்கையிலே ஒரு விரக்தி நிலையிலே, வெறுக்கப்பட்ட சூழலில், மறக்கப்பட்ட சூழலில், எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழலில் இருப்பார்கள் என்று சொன்னார். உங்க பிள்ளைகளை தூக்கி நிறுத்தி உங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துங்கப்பா. அவங்க வேதனைகள் கவலைகள் எல்லாம் நீங்கட்டும், வருத்தங்கள் எல்லாம் மாறட்டும். ஆண்டவரே, அவங்களை ஆசீர்வதிங்கப்பா. நல்ல சுகத்தை கொடுங்க, நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க, நல்ல விடுதலை, நல்ல பாதுகாப்பை கொடுங்கப்பா. இழந்ததையெல்லாம் திருப்பி கொள்ளட்டும்ப்பா. இழந்ததையெல்லாம் மறுபடியும் சம்பாதித்துக் கொள்ளட்டும். சம்பாதிக்க பலனை கொடுங்க. நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வருமானத்தை கொடுங்க, நல்ல படிப்பை கொடுங்க, பதவி உயர்வை கொடுங்க, இடமாறுதலை கொடுங்க, வருமானத்தை இரட்டிப்பாக மாற்றுங்கப்பா. கர்த்தாவே, வியாபாரத்தை பெருகச் செய்யுங்க, தொழிலை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தாவே, உங்க பிள்ளைகளை நீர் ஆசீர்வதி. எல்லா பண தேவைகளும் சந்திக்கப்படும் ஆண்டவரே. வீடு வாசல் வாகனங்களை ஆசீர்வதி. வாங்க நினைக்கிறவைகளை வாங்கி பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகள் எதையெல்லாம் வாங்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதையெல்லாம் வாங்கி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளட்டும் ஐயா. ஆசீர்வாதமாய் வாழட்டப்பா. வீடு வாசல்களை கட்டி குடியேறட்டும் ஆண்டவரே. இழந்தவைகள் அது பொன்னா இருந்தாலும், பொருளா இருந்தாலும், பணமாய் இருந்தாலும், நிலமாய் இருந்தாலும், வாகனங்களாய் இருந்தாலும், வீடு வாசலாய் இருந்தாலும், எதையெல்லாம் இழந்தார்களோ அதையெல்லாம் மறுபடியும் அவர்கள் பெற்றுக்கொள்ள என் ஆண்டவர் உங்க பிள்ளைகளை தூக்கி விடுவீராக. உங்க பிள்ளைகளை மறுபடியும் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. அற்பமாய் எண்ணப்பட்ட மக்கள் மத்தியில, அற்பமாய் ஏளனமாய் சொல்லப்பட்ட மக்கள் மத்தியில உங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துங்கப்பா. வியாதிகளை விலக்கி போடுங்க, நோய்களை குணமாக்குங்கப்பா. கட்டுகளையெல்லாம் அவிழ்த்து விடுங்க ஆண்டவரே. நுகத்தையெல்லாம் முறித்து போடுங்க ஆண்டவரே. கர்த்தாவே, ஊழியத்தை ஆசீர்வதியும், ஆத்தும அறுவடைகளை கொடுப்பீராக, ஊழிய வளர்ச்சியை கொடுப்பீராக, சபை வளர்ச்சியை கொடுப்பீராக, சபை பெருக்கத்தை கொடுப்பீராக. எல்லா மக்களையும் உம்மை நம்புகிற பிள்ளைகள், உம்மை தேடுகிற பிள்ளைகளை, உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை, இயேசுவே என்று அறிக்கை செய்கிற பிள்ளைகளை எல்லாம் சுகமாக்கும், விடுதலையாக்கும், அற்புதம் செய்யப்பா. திருமணங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. பிரிந்திருக்கிற பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து வாழட்டும் ஆண்டவரே. அப்பா, குழந்தை பாக்கியங்களை கொடுத்து ஆசீர்வதிங்க. நல்ல சுரப்ப சுகப்பிரசவத்தை கொடுங்கப்பா. பலவிதமான சரீர ஆண்டவரே உபாதைகளில் இருக்கிறவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க. என்னென்ன பாதிப்புகள் உண்டோ சரீரத்திலே அத்தனை பாதிப்புகளை நீக்கி போடுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுகர்னாலே, பிரஷர்னாலே, கல்லடைப்புனாலே, உப்புச்சத்து பிரச்சனையினாலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. மனநிலையில பாதிக்கப்பட்டவர்கள், பக்க பாதத்திலே பாதிக்கப்பட்டவர்கள், நுரையீரலிலே பாதிக்கப்பட்டவர்கள், இருதயத்திலே பாதிக்கப்பட்டவர்கள், கேன்சர்ல பாதிக்கப்பட்டவர்கள், டிபி வியாதியிலே பாதிக்கப்பட்டவர்கள், எய்ட்ஸ் வியாதியிலே பாதிக்கப்பட்டவர்கள், இன்னும் பலவிதமான கொடிய வைரசுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் நல்ல சுகத்தை கொடுப்பீராக, நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. நரம்பு வியாதி, எலும்பு வியாதி, தோல் வியாதி, இரத்த வியாதி எல்லாம் கர்த்தர் சுகமாக்குவீராக. கர்த்தாவே அப்பா, என்னென்ன பிரச்சனை ஆண்டவரே, கர்ப்பப்பை பிரச்சனை எல்லாம் சரிப்படுத்துவீராக ஆண்டவரே. அப்பா சோத்திர குறுக்கு தண்டுவட பிரச்சனை மாற்றுங்க, கழுத்து பிரச்சனையை மாற்றி போடுங்க, மூளை நரம்புகளில் இருக்கிற அடப்புகளெல்லாம் சரி போடுங்க ஆண்டவரே. மனநிலையில பாதிக்கப்பட்டவர்கள், பார்க்க முடியாமல் கண்ணிலே பாதிக்கப்பட்டவர்கள், காதுகளே பாதிக்கப்பட்டவர்கள், மூக்கிலே பாதிக்கப்பட்டவர்கள், வாயிலே தொண்டையிலே பாதிக்கப்பட்டவர்கள் ஆண்டவரே எல்லா பாதிப்புகளையும் கர்த்தர் சுகமாக்குங்க. சரீரத்தில் இருக்கிற எரிச்சல், காந்தானை எல்லாம் முறியடிக்கப்படட்டும் ஐயா. பில்லி சூனியத்திலும் மாந்திரீகத்திலும் செய்வனையிலும் கட்டப்பட்டு பாதிக்கப்பட்டு இருக்கிற குடும்பங்களை, அதனால் ஏற்படுகிற கொள்ளை நோய், கொடிய வியாதி, சாப நோய்கள், பாவ நோய்கள் எல்லாம் விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விடுதலையாக்குங்க ஆண்டவரே. குடும்பங்களிலே சமாதானம், குடும்பங்களிலே சந்தோஷம், குடும்பங்களிலே மகிழ்ச்சி இருக்கட்டும்பா. எல்லா நோய்களையும் குணமாக்குங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். வியாதி படுக்கையை மாற்றி போடுங்க, மரண பயத்தை நீக்கி போடுங்க.
தற்கொலையின் ஆவி வெளியேறட்டும். தற்கொலையின் சிந்தனை முறியடிக்கப்படட்டும். ஆண்டவரே, நான் இனி வாழக்கூடாது, நான் சாகத்தான் வேண்டும் என்று ஆண்டவரே தற்கொலைக்கு நேராக சிந்திக்கிற அந்த சிந்தனைகள் எல்லாம் மறைந்து போகட்டும். வாழதான் வேண்டும் என்ற சிந்தனை உண்டாகட்டும் ஐயா. ஆண்டவரே, தவறான முடிவுகள் எடுக்க கூடாதுப்பா. வாழதான் வேண்டும், எப்படியாவது வாழ்ந்து காட்டுவோம் என்ற நம்பிக்கை வளரட்டும் ஆண்டவரே. அப்பா அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆத்துமாக்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஜனங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சண்டை சச்சரவுகள் வழக்குகளில் இருந்தெல்லாம் கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக. கர்த்தாவே உமக்கு நன்றி. எல்லாவற்றிலும் சமாதானத்தை கொடுங்க, பாதுகாப்பை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. உம்முடைய நல்ல திருநாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.